இன்னைக்கு ஊரு ஊரா வேப்ப மரம் இருக்கு, எங்க பார்த்தாலும் வேப்ப மரம் இருக்கு. அறிவு சிறந்த பெரியோர்கள் சொல்லுங்க, இந்த வேப்ப மரம் தமிழ்நாட்டுல நிலையா இருக்கிறதுக்கு யாரு காரணம் சொல்லுங்க பாப்போம். வேப்ப மரம் எல்லாம் பேசுறோம், உலக சவடால் பூரா பேசுறோம், நம்மளை விட ஆளே இல்லைன்னு நினைக்கிறோம், என்ன வேணாலும் பேசுவோம். சொல்லுங்க, யாரால இந்த பூமியில வேப்ப மரம் இன்னைக்கு வரைக்கும் நிக்குது? இல்லைன்னா அமெரிக்காக்காரன் கை வைக்க கூடாதுன்னு அரசாங்கத்தில் உத்தரவு போட்டிருப்பேன். ஏன்னா வேப்ப மரத்தை அரசாங்கத்தை மீறி வேப்ப மரத்தை அமெரிக்காக்காரன் காப்புரிமை பெற்று விட்டான், காப்புரிமை பெற்று விட்டான். அறிந்த ஒருத்தர் பதறி கண்ணீர் விட்டு அழுகிறாரு. பதிமூணு பேர் சேர்ந்து ஒரு வழக்கை தொடுக்கிறார்கள் லண்டன் நீதிமன்றத்தில். பொய் சொல்லல, தட்டி பாருங்க வலைதளங்களில். அப்பேற்பட்ட அந்த பெரியவர் பதிமூணு பேரோட சேர்ந்து அந்த லண்டன் நீதிமன்ற வாசலிலே ஒவ்வொரு நாளும் ஏறி ஏறி பதிமூன்று மாதங்கள் கடந்து ஒருத்தர் வேப்பங்க, ஒருத்தர் வேப்பம்பழம், ஒருத்தர் வேப்ப இலை, ஒருத்தர் வேப்ப ஈக்கி, ஒருத்தர் வேப்பம் பட்டை, ஒருத்தர் வேப்ப துண்டு, இப்படி ஒவ்வொரு பொருளாக வச்சு வச்சு வெள்ளைக்காரன்ட்ட எடுத்து சொல்லி, இது எங்க ஊர்ல உள்ளது, எங்களுக்கு சொந்தமானது, இதை யாராலும் உற்பத்தி பண்ண முடியாது, அமெரிக்காக்காரன் காப்புரிமை பெற்று ரத்து பண்ண சொல்லி போராடி வாங்கி கொடுத்த வேப்ப மரம் யாருன்னு தெரியுமா? என்ன வச்சிருக்கோம் நம்ம சொல்லுங்க? எல்லா சவடாலும் பேசுறோமே நம்ம சொல்லுங்க, யாருன்னு சொல்ல முடியுமா? வேப்பங்குச்சியை ஒடிச்சு காலையில பல்லு விளக்குறமே சொல்லுங்க, ஆட்டுக்குட்டிகளுக்கு வெட்டி போடுறோமே, யாருன்னு தெரியல. இல்ல என்ன கத்து வச்சிருக்கான்?
ஊர் காப்பு கட்டுறது கூட ஊர் காப்பு கட்டுறது கூட அதான்
ஆ, எல்லாத்துக்கும் வேப்ப இலையும் மஞ்சளும் இங்க உள்ளது. வேப்ப இலையும் வேப்பம் பூவு வேப்ப மஞ்சள் அத்தனையும் மஞ்சளும் நமக்கு உகந்ததை யா அதை கண்டு கொண்டு வந்து காப்பாற்றி நிறுத்தினவர் பெரியார். எந்த பெரியாரு? ஊரெல்லாம் ஒண்ணுக்கும் உதவாதவன பெரியாருங்கிறான். நம்ம பெரியார் நம்மாழ்வார் என்ற பெரிய தகப்பன் பெரியார். அவர் தான் ஐயா நிறுத்தி வச்சாரு. எத்தனை பேருக்கு தெரியும்? சொல்லி கொடுத்துருக்கணும்ல, தெரிஞ்சுக்கணும்ல. எது நமக்கு முக்கியம், எது நமக்கு சோறு போடும், எது நம்மளை வாழ வைக்கும் அப்படிங்கிற சிந்தனை இல்லாது போனதனுடைய விளைவு வந்தவன் போனவெல்லாம் தலையில ஏறிக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து சிந்திங்கள். நாளைய தலைமுறையை வளர்ப்பதற்கு என்ன முக்கியம்? வரலாறு மிக முக்கியம் என்பதை உணர்வோம். அந்த வரலாறுகளை படைக்க வேண்டும் என்றால் நம்ம நாட்டில் எத்தனையோ வரலாறு இருக்கு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் எல்லார் வீட்லையும் விதை நெல் பட்டறை கட்டி வச்சிருந்தோம். இப்ப விதப்பு காலம் வந்துருச்சு. அடுத்து புரட்டாசி பிறக்க போகுது. ஆடிப்பட்டம் தேடி விதைச்சது போக ஆவணியில் வந்து விதைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாத்து பாவி நடவு நட்ட காலம் போய் விதப்பு நெல்லாக மாறி இருக்கு. ஏன் மாறுச்சுன்னு யோசிக்கணும்.
யோசிக்கணும்.
என்னமோ நடக்குது, நம்மளும் போறோம்னு போய்கிட்டே இருந்தா யார் சொல்லுவா, யார் கேட்பா?
எங்கங்க யார்?
விதை நெல்லு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால பட்டறை கட்டி எல்லார் வீட்லயும் வச்சிருந்தோம். குதிர்னு சொல்லக்கூடிய குதிரில் இருந்துச்சு, பத்தாயிரம்னு சொல்லக்கூடிய அதுக்குள்ள இருந்துச்சு. அப்படிப்பட்ட விதை நெல் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லை. யார்கிட்ட இருக்கு?
அரசாங்கத்திட்ட
அரசாங்கத்திட்ட இருக்கு. அது தனியார் நிறுவனம், மேன் சாண்டல் நிறுவனத்துல இருக்கு. அவன் தான் யூனியன் வழியா விற்கிறான். யூனியன்ல நீங்க வாங்கிட்டு வர்ற விதை நெல்லை விதைச்சு அதை கருது அறுத்து அந்த நெல்லை காய போட்டு விதை நெல் ஆக்கி மறு வருஷம் விதைச்சா முளைக்குமா?
முளைக்காது.
முளைக்காது. அப்ப முளைக்காத ஒரு விதை நெல்லை உற்பத்தி பண்ணிட்டேன், வருஷம் பூரா நம்ம கிட்ட விற்கிறேன், காலம் பூரா அந்த உலகத்துக்கு சோறு ஓட்டம் ஆத்தாளுங்க அப்பனும் ஜாகுறான், கையேந்த விட்டுட்டானே.
யாருக்கிட்ட கையேந்திரம்? அந்த மேன்சாண்ட நிறுவனத்துக்கிட்ட வருஷம் பூரா கையேந்திரம். சரி, கையேந்திர நீங்க அந்த விதை நெல்லுக்கு விலையை நீங்க சொல்ல முடியுமா? அவன் வைக்கிறான் விலை. விதை நெல் வருஷத்துக்கு விலை ஏறுது, வருஷத்துக்கு ஒரு முறை விதை நெல்லுக்கு விலை ஏறுது, அதுக்கு போடுற உரத்துக்கு விலை ஏறுது, களைக்கொல்லிக்கு விலை ஏறுது, களை எடுக்க விலை இருக்கு. அத்தனைக்கு விலை நிர்ணயம் செய்யற இந்த சமூகம் என் விவசாயி விளைய வைக்கிற நெல்லுக்கு விலை சொல்ல முடியல. கொண்டுகிட்டு போனா வந்தவன் சொல்றேன், உன் நெல்லுக்கு விலை இவ்வளவுதான் கொடுத்துட்டு போகணும். என்ன பெரிய கொடுமை! வாங்கிட்டு போறவன் அந்த நெல்லை ஊற வச்சு அவிச்சு அரிசியாக்கி அதுல விலை வச்சு நமக்கிட்டே விற்கலாம், வாங்கி தின்னுட்டு சாகுறோம். என்னைக்கு மாற போறோம் நம்ம? என்னைக்கு மாறுவது? நாளைய தலைமுறையை வளர்க்கறதுக்கு என்ன வச்சிருக்கோம்? அத்தனை நஞ்சா போச்சு. விதை நெல்லு கூட நம்ம கிட்ட இல்ல. நம்ம கிட்ட இருந்த விதை நெல்லு அங்க போனதுக்கு யாரு காரணம்னு யாருக்கா தெரியுமா? யோசிச்சோமா? அதை பத்தி சிந்தனை இருக்கா? ஏன் நம்மகிட்டே இருந்த விதை நெல்லு எப்படி மாறுச்சு?